ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களுக்கு சொன்னது போலயே இப்போ நான் முழுமையாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னோட ஷார்ட்ஸில் நான் பதிவிட்டிருந்தேன். நான் ஒரு பிரெஞ்சு மக்கள் மட்டுமல்லாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த நாட்டுக்காக வாழ்ந்து இறந்து போனவங்களோட கல்லறைகளை உங்களுக்கு காட்ட போகிறேன்னு நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இடத்த நான் உங்களுக்கு முழுமையாக காட்டுறதுக்கு இப்போ வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், என் பின்னாடி எவ்வளவு சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்குன்னு. குறைஞ்சது பதினஞ்சு, அதாவது பதினஞ்சு ஏக்கருக்கும் மேலே உள்ள இடங்கள்ல வெறும் சமாதிகள் தான் புதைக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்து எவ்வளவு மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை நாட்டு மக்கள், எத்தனை மொழி பேசக்கூடியவங்க, எத்தனை இனத்துக்குரியவங்க இந்த நாட்டில் வாழ்ந்து போராட்டத்துக்காக செத்துருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, எத்தனை வகையான, எத்தனை மொழி பேசக்கூடியவங்க, எத்தனை நாட்டு இனத்தவர்கள் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான சமாதிகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் பாரிஸ்லேயே இருக்குது. அதாவது பிரான்ஸ் நாட்டில் கேபிட்டலான பாரிஸில் தான் இந்த இடம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பல மொழி பேசக்கூடியவங்க, பல இனத்தவர்கள் இறந்தவங்களோட பொடிகளை இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த பிரான்ஸ் நாட்டுக்காக போராடினவங்க. இப்பப்ப இறந்தவங்க மட்டும் கிடையாது, ஹிட்லர் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இறந்தவங்களோட அனைத்து பொடிகளும், அதாவது நாட்டுக்கு ஏதாவது ஒரு விதத்திலேயாவது உதவியோ ஒரு போராட்டமோ அவங்க ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட பொடியை இந்த இடத்துல புதைக்க அனுபவிச்சிருக்காங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வந்து இந்த இடத்துல அவங்களோட சொந்தக்காரவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறாங்க. அந்தந்த நினைவு நாட்கள் வரும்பொழுது இந்த இடத்துல அவங்க வந்து உள்ள அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. இந்த இடம் வந்து குறைஞ்சது பதினைந்து ஏக்கருக்கும் மேலே, பதினைந்து ஏக்கரும் ரொம்ப குறைவு தான், இருபது இருபத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து ஆயிரத்தி எட்நூறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதைக்கப்பட்ட பொடிகளோட கல்லறைகளை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, பழைய கல்லறை முதல் புதிய கல்லறை வரைக்கும் இந்த இடத்துல எத்தனை வகையான கல்லறைகள் இருக்குன்னு. அது மட்டுமல்லாமல் பல கல்லறைகளை இந்த நாட்டு மக்களே அடித்தும் உடைத்திருக்கிறார்கள். இதுதான் இந்த கா வீடியோவோட மர்மமே. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிரெஞ்சு நாட்டு மக்கள் எல்லா மக்களுமே எல்லாரோடையுமே ரொம்ப சந்தோஷமாக ஒத்து போகிறது கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த கல்லறை எவ்வளவு அழகாக இருக்குன்னு. என்ன நான் விட்டுட்டேன் அப்படின்னா, ஏன் என்ன சொல்லி கொண்டு இருந்தேன்னா, எல்லாருமே எல்லா மக்களோடையுமே ஒத்து போகிறது கிடையாது. இந்த நாட்டில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற நாட்டவர்களோட கல்லறைகள் இங்கே ஏன் இருக்குது அப்படின்றதுக்காக அவங்க வந்து பல கல்லறைகளை உடைச்சும் போட்டிருக்கிறாங்க. பல கல்லறைகள் காலம் கடந்து மக்கியும் போயிருக்கு. இந்த இடத்துல வீடியோவை தொடர்ந்து பார்த்தா பார்க்கலாம். இங்கே பாருங்க, அநேக கிறிஸ்தவர்கள் தான் இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கு அனைத்து மதத்தவர்களோட சமாதிகளும் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம உங்களுக்கு அடுத்தடுத்து நான் காட்டிக்கொண்டே இருக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு கல்லறை புதுசாக புதைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் புதைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு கிளியராக தெரியலை. இந்த இடத்துல ஒரு சிறுவரோட உடல் மாதிரி தான் தெரியுது. மார்பு கற்கள், பளிங்கு கற்கள், பல்லாயிர கணக்கான மதிப்பிலான கற்களை கொண்டு வந்து இந்த இடத்துல புதைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்க்க மட்டுமல்ல, காதுக்கும் ரொம்பயுமே அமைதியான ஒரு இடம்தான். ரொம்ப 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 அமைதியாக இருக்கும். சத்தமே வெளியில் கேட்காது, அவ்வளவு அமைதியாக இருக்கும். ஆனாலும் இந்த இடம் வந்து பாரிஸில் அமைஞ்சிருக்கு. பாரிஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு சிட்டி, எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த கல்லறையெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. மூளை பக்கங்கள்லாம் உடைஞ்சிருக்குது. பல கல்லறைகள் வந்து இந்த மாதிரி மக்கி போயும் இருக்குது. ஆனால் அதை வந்து அப்படியே கணக்கெடுக்காமல் விட்டுட்டாங்க. ஏனென்றால் அந்த நாட்டு அவங்களோட வாழ்ந்த மக்கள் யாருமே இப்போ இருக்க மாட்டாங்க. அதனால அந்த கல்லறைகளை அவங்க அப்படியே விட்டுட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. சில கல்லறைகள் வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இங்கே பாருங்க, ஒரு கல்லறை முழுவதுமாக உடைந்திருக்கு. எட்டி பார்ப்போமா? வேண்டாம், பயமாக இருக்கு எனக்கு. முழுவதுமாக மேல் பக்கம் உடைந்து உள்பக்கம் தெரியுது. உள்ள எலும்புக்கூடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை எட்டி பார்க்கல, ஏனெண்டா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படியே நான் இந்த பக்கம் கடந்து வரேன். இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் புதைத்திருக்கிறவர்களோட பொடி எல்லாமே சைனாக்காரங்களோட பொடி. இங்கே பாருங்கள், அவங்களோட கல்லறைகள் எவ்வளவு அழகா, எவ்வளவு அழகான பளிங்கு கற்களில் இவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னு. அதில் பொறிக்கப்பட்டிருக்க மொழி எழுத்துக்கள் அனைத்துமே சைனீஸ் மொழி தான் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாகவே சைனாக்காரங்களோட கல்லறையாக தான் இருக்குது. ஏனெண்டா இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், சைனீஸ் சில பேர் வந்து அவங்க வந்து பத்தி, ஊதுபத்தி, வாசனை திரவியங்களெல்லாம் வந்து தெளிச்சிட்டு போகிறாங்க. டெய்லி வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. இது பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். அவங்கள பூச்சாடிகளெல்லாம் வச்சு, சின்ன சின்ன கண்டுகளெல்லாம் வச்சு அந்த சமாதியை எவ்வளவு அழகாக அலங்கரித்து வச்சுருக்குறாங்க. அதில் உள்ள ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும் இது வந்து சைனாக்காரங்க தான். இந்த சிங்கத்தை நீங்கள் சைனா நாட்டில் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. இந்த சிங்கங்களை வந்து அவங்க வணங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பாதுகாப்புக்கு வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல பல மெழுகுவர்த்திகளை வந்து ஏற்றி வச்சுட்டு போயிருக்காங்க. எவ்வளவு க்ளீனாக, எவ்வளவு அழகாக பார்க்க இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் இறந்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஒரே நேரத்தில் இவ்வளோ பேரும் இறந்தவங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு. அதனால தான் எல்லாரோட கல்லறையுமே ஒரே மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரே இடத்துல இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படியே நான் பார்த்துக்கிட்டே போனேன்டா அப்படியே போய்க்கொண்டே இருக்கலாம். நிறைய பூக்கள் வச்சு இந்த இடத்த அலங்கரிச்சிருக்காங்க. ரொம்பயுமே அமைதியாக இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே உப்பு உப்புக்குள்ளெல்லாம் ஏதோ பண்ணி வச்சுருக்குறாங்க. குங்குமமெல்லாம் கரைச்சி அவங்கவங்களோட கல்ச்சர் படி, அவங்கவங்களோட முறைப்படி அவங்கவுங்க இதுக்கு வந்து வணக்கம் செஞ்சுட்டு போகிறாங்க. அப்படியே நான் கொஞ்சம் தள்ளி வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இது மட்டுமல்ல, இங்கே பாருங்கள், கிறிஸ்தவர்களோட பொடி அதிகமாக இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு. ஏ அப்பா, கண்ணுக்கு தெரிகிற தூரம் வரைக்கும் நாலா பக்கமும் எங்கே பார்த்தாலும் சமாதியாக தான் இருக்குது.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எங்கே பார்த்தாலுமே சமாதி மயமாக தான் இருக்குது. ஓகே, நான் அந்த பக்கம் போய் நான் உங்களுக்கு மற்ற இடத்துலையும் காட்டுறேன். இது வந்து எங்கே நீங்கள் இறங்கணுமெண்டா, பாரிஸில் காதி நோடில் அஞ்சாம் நம்பர் மெட்ரோ எடுத்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பந்தன் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த கல்லறைகள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ வேணாலுமே இதை விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து காலையில் எட்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அளவு இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து பார்க்கலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கல்லறைகளில் இடங்களை வந்து காசு கொடுத்தும் கவர்மெண்ட்டை வாங்குறாங்க. ஏனெண்டா எங்களோட பொடியும் இந்த இடத்துல புதைக்கப்படணும் அப்படின்னு பல லட்சத்துக்கும் மேலே காசுகளை கொடுத்து அந்த ஒரு சிறிய இடத்த வாங்குறாங்க. ஏனெண்டா தலைவர்களோட சேர்த்து எங்கள் பொடியையும் புதைக்கும் போது அது மக்களுக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க அப்படின்றதுக்காக. ஸோ நம்மகிட்ட அவ்வளோத்துக்கு வசதி கிடையாது. ஸோ நம்மளை எங்கே புதைச்சாலுமே சரி, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கிறிஸ்தவ அடையாளங்கள் அதிகமாக வைக்கப்பட்டிருக்குது. கிறிஸ்தவ அடையாளங்கள் மட்டுமல்ல, இயேசுநாதரோட சிலுவையையும் கொண்டு வந்து இயேசுநாதர் அதில் அறைந்திருக்கிறது மாதிரியே கொண்டு வந்து அதில் வச்சுட்டு போகிறாங்க. பார்க்கும்போது பல ஞாபகங்களும் வருது. எவ்வளவு மக்கள் நாட்டுக்காக போராடியவர்கள் எல்லாம் இந்த இடத்துல இறந்துருக்காங்கன்னு. இதை பார்க்கும் பொழுது ஈழத்தில் நடந்த அந்த ஒரு ஞாபகமும் வருது நமக்கு. இப்படி புதைக்கிறதுக்கு கூட எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது. கண்ணீர் அஞ்சலி செலுத்துவதற்கு கூட ஒழுங்கான இடம் இல்லாமல் போய்விட்டது. அதெல்லாம் வேண்டாம், கதைக்க வேண்டாம். ஓகே, நம்ம இதுக்குள்ளே வருவோம். பிரான்ஸ் நாட்டில் இந்த மாதிரி ஒரு இடம்தான் மிகப்பெரிய இடம் இருக்குது. அதாவது பாரிஸுக்குள்ளே. மற்ற இடங்கள் நிறைய இருக்குது, அது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும், பொதுமக்கள் புதைக்கக்கூடிய இடங்களாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது. ரோஜா பூவையும் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. கவிதைகள் எல்லாம் எழுதியிருக்காங்க பிரெஞ்சு மொழியில். பிரெஞ்சு மொழியில் மட்டுமல்லாமல் இவங்களோட சொந்த மொழியிலையுமே இந்த இடத்துல வந்து சைனா மற்றும் அவங்களோட கிரேக்க எழுத்துக்கள், இப்படி நிறைய எழுத்துக்கள் இந்த இடத்துல புதைச்சிட்டு போயிருக்காங்க. அந்தந்த நாட்டுக்காரங்களோட மொழியை அவங்க அவங்களோட சமாதியில் புதைச்சிட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஒரு மாதிரி பள்ளம் விழுந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது, இதுக்குள்ளே நடக்கவே பயமாக இருக்குது. ஓகே, நான் சுற்றி இப்படியே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்படி நம்ம ஊரில், அதாவது இந்தியா இலங்கையில் தமிழர்களுக்கு இப்படி ஏதாவது ஸ்பெஷலான கல்லறைகள் மொத்தமாக ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட கல்லறைகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வாரா? யாரோட முகம் உடனே உங்கள் கண்ணுக்கு வருது? ஐயையோ இவங்க இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு இழப்பு யார் ஞாபகம் உங்களுக்கு வருது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கல்லறைகள் ஆயிரம் பேசும். இங்கே பாருங்கள், இதில் ஒரு கல்லறை உடைச்சிருக்காங்க அப்படி தான் தோணுது, உடைச்ச உடைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஒரு கல்லறை ஆயிரம் பேசும் அப்படின்னு கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால ஒருத்த ஒரு மனிதர் எப்படி வாழ்ந்தார் இந்த உலகத்தில் அப்படின்றத அந்த கல்லறையில் போய் ஒரு நிமிடம் நம்மளை சிந்திக்க வைக்கும் அந்த நேரம். பல கல்லறைகள் நம்ம உலகத்தில் பார்த்தாலும் ஒரு சிலரோட நம்மளோட ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப ஒரு கூடிய உறவு, அப்படிப்பட்டவங்களோட கல்லறையை பார்க்கும்போது நம்ம எவ்வளவு நொந்து போகிறோம் மனசில், இவங்க மீண்டும் வரமாட்டாங்களா அப்படின்னு. இங்கே பாருங்கள், நிறைய கல்லறைகள் பாசி பிடிச்சி அது வந்து ரொம்ப பா பாதுகாக்க யாரும் இல்லாத மாதிரி இருக்குது. நான் அந்த பக்கம் அப்படியே வரேன். உங்களுக்காகத்தான் இவ்வளவு துணிச்சலாக நான் வந்து கல்லறைக்குள்ளெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ பிரான்ஸ் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் என்னோடய யூடியூப் சேனலில். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள் வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடைசியில் ஒரு சிறு குழந்தை பிறந்து ஒரு நாலஞ்சு வருடங்கள்லேயே இறந்த குழந்தையோட கல்லறை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். இங்கே பாருங்கள், பழைய பழைய கல்லறைகள் அதுக்கு மேலே கொண்டு வந்து இவங்க சுருவங்களை வச்சுட்டு போயிடுறாங்க. ஏனென்றால் அந்த ஆத்துமாக்களோட பாதுகாப்புக்காக வச்சிடுறாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அன்னை மரி, அதாவது மாதாவோட சுருவத்தை அந்த இடத்துல செதுக்கி அந்த கல்லறைக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. இவங்க ஒரு பெண்மணி ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இறந்துருக்காங்க. இவ்வளவு கல்லறைக்கும் நடுவில் அவங்கள கொண்டு வந்து புதைச்சிருக்காங்க பாருங்கள். இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, ஒரே கல்லறையில் மூன்று பேரையெல்லாம் புதைச்சிருந்தாங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கு பாருங்கள், மேலே மேலே வச்சு புதைச்சிருக்கிறாங்க. மூணு உடல்களை ஒரே இடத்துல வச்சு இவங்க புதைச்சி அதில் கல்லறை கட்டி மூணு பேரோட பேரையுமே எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரே நேரத்தில் இறந்தவங்க. அப்படி இவங்க பல கல்லறைகள் இந்த இடத்துல இருக்குது. எவ்வளவு அழகான கவிதைகள், எல்லா கல்லறையிலையுமே அழகான கவிதைகள் எழுதியிருக்காங்க. ரெண்டு வரியில் எழுதினாலுமே அந்த ரெண்டு வரி நம்மளை வந்து என்னமோ பேச உள்ளுக்குள்ளே பேச வச்சிருவோம். ஏன்னாண்டா அவ்வளவு ஆழமான வரியாக இருக்கும். இங்கே பாருங்க, எந்த பக்கம் திருப்பி எந்த பக்கம் பார்த்தாலுமே கல்லறைகளாகத்தான் இருக்குது. கல்லறைகள் இங்கே பாருங்க, இந்த கல்லறை வந்து நாலா பக்கமும் சங்கிலி போட்டு கட்டியிருக்காங்க. ஏ அப்பா, கொடிய ஒரு நபராகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனண்டா சங்கிலி போட்டு இந்த கல்லறையை பாதுகாக்கிறாங்க. இந்த இடத்துல சத்தம் ரொம்ப அமைதியாக இருக்குது. பறவைகள் சத்தம் தான் இந்த இடத்துல கேட்குது. ஸோ இந்த இடத்துல நான் தனியாக ஒரு மூணு மணி நேரம் இருந்தேன்னா எனக்கே என்ன நடக்கும்னு தெரியாது. ஏனெண்டா அவ்வளவு அமைதியாக இருக்குது. காதில் அந்த ன்ற சவுண்டு கூட எனக்கு அப்படியே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த கல்லறைகளில் எவ்வளவு அழகாக, எவ்வளவு உயரமாக, என்ன டிசைனில், என்னென்ன கற்களை பயன்படுத்தி எப்படியெல்லாம் கல்லறை கட்டியிருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த செக்ஷன் முடிச்சுட்டேன். இது மாதிரி இந்த இடத்துல குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது செக்ஷன் இருக்குது. க பெட்டி பெட்டியாக போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ரோடு கூட இருக்குது. இதால் வந்து இப்படியே போய் ஃபுல்லாக இடத்தையுமே நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். மழை பெஞ்சனால எல்லா இடத்துலையுமே தண்ணி தேங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரோட்டில் தண்ணி தேங்கி இருக்குது.
பல மக்கள் இந்த இடத்துல வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க அவங்களோட உறவினர்களுக்கு. அந்த குடியரசு தினம், மற்ற அந்த மாதிரி சிறப்பான நாட்கள் வரும் பொழுது பொதுமக்களுக்காக இந்த இடத்த வந்து ரொம்ப சிறப்பாக விட்டுருப்பாங்க வந்து பா பார்வையிட்டுட்டு போகிறதுக்காக. ஓகே, நான் இப்போ வீடியோவை முடிக்க போகிற நேரம் வந்தாச்சு. இந்த மாதிரி கல்லறைகள் மட்டுமல்லாமல் பிரெஞ்சு மக்களோட அன்றாட நடைமுறைகளையுமே நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது, ஒவ்வொரு கல்லறைகளுமே எவ்வளவு அழகாக இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். பிரான்ஸ் நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இறக்குறதுக்கு முன்னாடியே ஒரு இடத்த அவங்க வாங்கி அவங்க இறுதி ஊர்வலம் எப்படி இருக்கணும், என்ன கலர் பூ போடணும், அவங்களுக்கு என்ன கலர் உடுப்பு போடணும் அப்படின்றத கூட அவங்க முன்னமே செலக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஃப்ரெஞ்ச் மக்கள் தங்களோட இறப்பை கூட முன்னாடியே அவங்க வந்து இப்படி தான் இருக்கணுன்றதை அவங்க கணிச்சிடுறாங்க, இப்படி தான் இருக்கணும்னு. இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன் குழந்தையோட கல்லறை அப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா தொடர்ந்து என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா தான் உங்களுக்கு வந்து வரும். ஃபுல்லாக பாருங்கள், பல விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதைத்தான் நான் சொன்னேன், மூன்று பேரோட கல்லறை இது. இதே மாதிரி மூணு அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள், இதில் தான் புதைக்கப்பட்டு இருக்குது. ஸோ இப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இவங்க கப்புள்ஸாக இறந்துருக்காங்க. பக்கத்து பக்கத்துலேயே இவங்களோட கல்லறை இருக்குது, பக்கத்து பக்கத்துலேயே புதைச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரே டேட்டு ஒரே இதுகள் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, நேராக போய் காட்டுறேன் பாருங்கள். ஒரு குழந்தையோட கல்லறையை போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளவு அழகாக குட்டி ஏஞ்சலெல்லாம் மேலே வச்சு அந்த கல்லறையை பார்க்கும்போதே அழகாக இருக்கும் பாருங்கள். அப்படியே நேராக பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்தா பாருங்கள், உயரமாக இருக்குது இந்த கல்லறையை தான் சொன்னேன். இது ஒரு குழந்தையோட கல்லறை. நான்கு ஆண்டுகள் தான் ஆகுது அந்த குழந்தை வாழ்ந்து. ஸோ அதனால ஒரு குட்டி ஏஞ்சலை மேலே வச்சு கீழே அந்த குழந்தையை புதைச்சிருக்கிறாங்க. பார்க்கும்போதே ரொம்ப மனது கவலையாக இருக்குது. பிள்ளையோட ஃபோட்டோவுமே அந்த இடத்துல சின்னனா வட்டமாக பொறிச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பல கல்லறைகள் இருக்குது, பல வித்தியாசமான கல்லறைகள் இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கான கல்லறை தனியாக பக்கத்தில் ஒரு செக்ஷனாக இருக்குது. இப்படி செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்குறாங்க. ஸோ பார்க்கும்போதே ரொம்பவும் மனசுக்கு ஒரு இது இருக்குது, ஒரு அமைதி ஏற்படுது இந்த கல்லறைகளை பார்க்கும் பொழுது. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் என்னைய நான் காத்திருக்கிறேன். இந்த இடத்துல இருந்து முதல்ல நான் வெளியே போயிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ என்னோடய நண்பர்களோட நான் வந்திருக்கிறேன், அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாரிஸ் பையன். சப்ஸ்.